الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. وقال أيضا: ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم. وقال أيضا: الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربك لسميع الدعاء. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أنا دعوة أبي إبراهيم، أو كما قال عليه الصلاة والسلام. உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய வல்ல நாயன் அல்லாஹ்வுக்கே சர்வ புகழும். அல்ஹம்துலில்லாஹ். உலகத்தில் வாழ்கின்ற மக்களை நேரான சீரான பாதையில வழிகாட்டுவதற்காக முழு உலகத்திற்கும் அன்பாக அருளாக அனுப்பப்பட்ட எமது உயிரிலும் மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அன்னாரின் சுன்னாக்களை வாழ்க்கை வழிமுறைகள் எடுத்து நடந்த கண்ணியமான சஹாபாக்கள், தாபிஈன்கள், நல்லடியார்கள், இவ்வுலகில் வாழக்கூடிய முஃமினான முஸ்லிமான அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அல்லாஹுடைய மாளிகையில் ஏத்தகாப நிய்யத்துடன் அமர்ந்திருக்கும் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கட்டளைகளை இயன்றளவு அவைகளை எடுத்து நடந்தும் அவனால் ஹராமாக்கப்பட்ட விடயங்களை இந்த வாழ்க்கையிலே முற்று முழுதாக அவைகளை தவிர்ந்து விலகி நடக்குமாறு முதற்கண் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசீஹத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கின்றேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் துல்கஅதாவுடைய மாதத்தில் இருக்கின்றோம். முழு உலகத்தில் இருந்தும் இஸ்லாத்துடைய ஐந்தாவது கடமை ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஹாஜிகள் மக்கமா நகரை முன்னோக்கி கொண்டிருக்கின்ற ஒரு சிறப்பான ஒரு காலம். அல்லாஹு தஆலா அந்த பாக்கியத்தை அனைவருக்கும் நசீபாக்குவானா. இந்த துல்கஅதா துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தில் பெரும்பாலும் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அமல்களை நினைவுபடுத்தப்படுகிறது. ஹஜ்ஜுக்கு போனவர்கள் அங்கே செய்கின்ற கிரியைகள் பெரும்பாலும் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் இபாதத்தாக செய்தவைகள், அல்லாஹ் கட்டளையிட்டவைகள், ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திற்கும் அதை செய்யுமாறு ஏவிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் அந்த அமலை செய்து கொண்டிருக்கின்றோம். பெரும்பாலும் அங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் அங்கே பேசப்படுகிறது. இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குடும்ப வாழ்க்கைக்கும் மிக முக்கியமான ஒரு மனிதர். அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த நபியையும் பின்பற்றுமாறு சொல்லவில்லை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தவிர. அல்லாஹ் தஆலா சொல்றான், நபியே நீங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நீங்கள் பின்பற்றுங்கள். வத்தபி மில்லத இப்ராஹிம், நபியே நீங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சுன்னாக்களை, வாழ்க்கை வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை பேசுகின்ற சரித்திர ஆசிரியர்கள் எங்களுக்கு எடுத்து காட்டுறாங்க எப்படி என்றால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குடும்ப வாழ்க்கைக்கு மிக முன்னுதாரணமாக வாழ்ந்த ஒரு நபி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மிக நீண்ட நாள் திருமணம் முடித்ததன் பின்னால், மிக நீண்ட நாளைக்கு பின்னால் தான் அவர்களுக்கு குழந்தை கிடைத்தது. பாருங்கள், ஒரு குடும்ப வாழ்க்கையுடைய ஆரம்பத்தை எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனை மூலமாக விளங்கப்படுத்துகிறார்கள் என்றால், அவங்களுக்கு ரெண்டு ஆம்பளை பிள்ளை, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம்.
வயது முதிர்ந்து தான் அவங்களுக்கு இந்த ரெண்டு பிள்ளையும் கிடைச்சிச்சு. அல்லாஹ் கிட்ட ஒரு துஆ கேட்டாங்க, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வஹப லி அலல் கிபர் இஸ்மாஈல வ இஸ்ஹாக். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினார்கள், யா அல்லாஹ், இந்த வயோதிப காலத்துல எனக்கு இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் நீ அருட்கொடையாக தந்தியே, உனக்கே எல்லா புகழும். இது எங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு பாடம். பிள்ளைகளுடைய நிஅமத், பிள்ளைகளுடைய பெருமதி எங்களுக்கு விளங்குதில்லை. ஏன்? அதை பத்தி நாங்க சரியாக யோசிக்கவும் இல்லை. சில நேரம் எங்களுக்கு கஷ்டப்படாமல் நேர காலத்தோடு கிடைச்சதால் அதனுடைய பெருமதி விளங்காம இருக்கு. இல்லாதவங்கள்ட்ட கேட்டு பாருங்க பிள்ளைகளுடைய பொறுமதி. இந்த ஆம்பளை புள்ளையா இருக்கலாம், பொம்பளை புள்ளையா இருக்கலாம், ரெண்டும் ஆம்பளை புள்ள, ரெண்டையும் வச்சு அல்லாஹ் கிட்ட துவா செய்யறாங்க, அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துறாங்க. யா அல்லாஹ், இந்த வயசான காலத்துல இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் நீ தந்தியே, உனக்கே எல்லா புகழும். எங்களுக்கு 5 புள்ள இருக்கு, 2 புள்ள இருக்கு, 3 பிள்ளைகள் இருக்கு, நிறைய பேர பிள்ளைகளை கண்டிருப்போம். நாங்களும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம். கிட்டத்துல ஒரு சகோதரரை சந்திச்சேன். அவர் சொல்றாரு, நான் கல்யாணம் முடிச்சு 14 வருஷம் 2 கோடிக்கு மேல புள்ள பாக்கியத்துக்காக செலவழிச்சிருக்கேன். இன்னும் 10 கோடி என்றாலும் நான் செலவழிக்கிறேன். எவ்வளவு தர்மம் செய்திருக்கிறேன், தான தர்மங்கள் கொடுத்திருக்கிறேன். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எனக்கு தரல, நீங்க துவா செய்யுங்க. நாங்க எத்தனை பேர் எங்களை பிள்ளைகளை வச்சு அல்லாஹ்வுக்கு நாங்க நன்றி செலுத்திருக்கிறோம்? எத்தனை பேர் நன்றி செலுத்திருக்கிறோம்? அதிலையும் குறப்பாக்குறவங்க தான் நிறைய பேர் இருக்கு. மூணும் பொம்பளை பிள்ளைண்டா என்னப்பா எல்லாம் பொட்டையாவே கிடைக்குது. முதலாவது ஆம்பளை புள்ள நாங்க எதிர்பார்க்கிறோம், ரெண்டாவது பொம்பளை புள்ளையா இருந்தா நல்லா இருக்குமே, அதுவும் ஆம்பளை புள்ளையா இருந்தா என்ன சனியண்டா இருக்கு. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எங்களுக்கு கற்றுத் தந்தாங்க, இப்படித்தான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் தன்னுடைய பேர பிள்ளைகளுக்காக வேண்டி வாழ்ந்திருக்கிறாங்க. பிள்ளைகள் என்பது இரண்டாவது விஷயம். பேர பிள்ளை, எனக்கு பின்னால வரக்கூடிய சந்ததியினர்கள் நல்ல பிள்ளைகளாக நல்ல சாலிகான மக்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி வாழ்ந்திருக்கிறார். அதில் சாரா அலைஹிஸ்ஸலாம், அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முதல் மனைவி. இவங்கள் அழைச்சு கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நாட்டுக்கு போறாங்க. அந்த நாட்டை ரெண்டு பேரும், இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மனைவியும் அந்த நாட்டுக்கு போனோடனே அங்க கேள்விப்படுது ஒரு மோசமான ஒரு அரசன் ஒன்று இருக்கிறான். அவன் எப்படி என்றால் அழகான பெண்களை கண்டால் அவன் அடைஞ்சு கொள்வான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சாரா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொன்னாங்க, நாங்க இப்ப வந்திருக்கிறது ஆக மோசமான ஒரு கிராமம், ஒரு நாடு. இந்த நாட்டில் இருக்கிற அரசன் கொடூரமானவன், பெண்களின் மீது ஆசை உள்ளவன். யாராவது இந்த ஊருக்கு வந்தால் அவர்கள் கணவன் மனைவியாக இருந்தால் கணவனை கொன்றுவிட்டு மனைவியை அவர் அடைந்து கொள்வான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, எப்படியும் இப்போ உடனே அவன் அழைப்பான். மனைவிக்கு பாடம் நடத்துறான், உடனே அந்த அரசன் அழைப்பான். அந்த அரசன் உன்னிடத்தில் யாருடன் வந்திருக்கிறீர் என்று கேட்டால் என் சகோதரருடன் வந்திருக்கிறேன் என்று சொன்னால் விட்டுடுவாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இந்த பூமிக்கு மேலால முஸ்லிம்கள் நாங்க ரெண்டு பேர் மட்டும்தான், வேற யாரும் இல்லை. முஸ்லிம்கள் என்ற அடிப்படையில் நான் உனக்கு சகோதரன், நீ எனக்கு சகோதரி. அந்த அடிப்படையில் அந்த அரசன் கிட்ட போய் நீ சொல்ல வேண்டும், நான் என்னுடைய சகோதரனோடு வந்திருக்கிறேன், இஸ்லாமிய சகோதரன் வந்திருக்கிறேன் என்று சொன்னால் அவர்கள் உன்னை விட்டு விடுவார்கள். அந்த அரசன் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழகை கண்டு அழைத்து வர சொன்னான். சாரா அலைஹிஸ்ஸலாம் போனாங்க. எதையுமே அவன் கேட்கவில்லை. சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பாவத்தின் பக்கம் அழைப்பதற்கு அவன் முயற்சி செய்கிறான் அந்த அரசன். சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயந்து விட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மனைவியை அனுப்பிவிட்டு அவர்கள் தொழுகையில் ஈடுபட்டார்.
சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த அரண்மனையில் இருக்கிறாங்க. அந்த அரசன் அழைக்கிறான் பாவத்திற்காக வேண்டி. சுப்ஹானல்லாஹ். அந்த நேரத்தில் ஹதரத் சாரா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கிட்ட துஆ கேட்டாங்க. இந்த சம்பவத்தை கேளுங்க நல்லா. இந்த சம்பவம் இன்னொரு பின்னால சொல்லக்கூடிய சம்பவத்தோடு கனெக்ட் ஆகுது, ஜாயிண்ட் ஆகுது. எப்படி ஒரு உம்மாவும் வாப்பாவும் வாழ்றாங்களோ அது போலத்தான் பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் வாழ போறாங்க. சாரா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ் கிட்ட துஆ கேட்டாங்க. அல்லாஹும்ம இன் குன்து ஆமன்து பிக வ பிரசூலிக், யா அல்லாஹ் நான் உன்னையும் உன்னுடைய தூதரையும் ஈமான் கொண்டிருக்கிறேன். வ அஹ்ஸன்து ஃபர்ஜி, என்ற மர்மஸ்தானத்தை என்னுடைய கணவருக்கு மட்டும்தான் சொந்தமானது, நான் வேற யாருக்கும் அதை கொடுக்க மாட்டேன் சொல்றாங்க. அல்லாஹ் கிட்ட துஆ கேட்கிறாங்க. ஃபலா துஸல்லித் அலல் காஃபிர், காஃபிரின் மீது, உன்னுடைய விரோதியின் மீது என்னை நீ சாட்டிடாதே என்று துஆ செய்றாங்க. அந்த அரசன் இந்த சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தொடுவதற்கு வருகிறார்கள். இவர்களுடைய துஆ அவன் அப்படியே மடங்கி சூகி ஆகிவிட்டான். கை கால் வேலை செய்யுது. பாவத்தை கண்டா சாரா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பயம். இப்ப அந்த அரசன் சொல்றான், சாரா என்னை மன்னித்துக் கொள், எனக்கு துஆ செய், நான் உன்னை தொடமாட்டேன். திரும்ப சாரா அலைஹிஸ்ஸலாம் துஆ செஞ்சாங்க. அந்த அரசனுடைய கை காலெல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சு திரும்ப அந்த பாவத்தின் பக்கம் அழைப்பதற்கு முயற்சி செய்கின்ற பொழுது சாரா அலைஹிஸ்ஸலாம் திரும்ப துஆ கேட்டாங்க. திரும்ப அவனுடைய கை கால் சூகி ஆகிவிட்டது, வேலை செய்து. திரும்ப அரசன் சொல்றான், என்னை விட சொல், அல்லாஹ்விடத்தில் என்னை பாதுகாப்பு தேடி, நான் உன்னை விட்டு விடுகின்றேன். திரும்ப துஆ செஞ்சாங்க. அந்த அரசன் திரும்பவும் சுகம் பெற்றான். சாரா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஹாஜர் என்ற ஒரு அடிமை பெண்ணை கொடுத்து அந்த சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விடுதலை செய்கின்றார். இந்த சம்பவம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சகோதரர்களால் வீசப்பட்டு மிஸ்ருடைய நாட்டுடைய ஜனாதிபதியின் அரண்மனையில் வாழ்கிறார்கள். பருவ வயதை அடைந்ததன் பின்னால் அந்த அழகில் அந்த அரண்மனையில் இருக்கின்றவர்கள் எல்லாம் மயங்கிவிட்டார்கள். அரசனுடைய மனைவியும் அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டு மயங்கிவிட்டார்கள். எப்படியாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அடைய வேண்டும் என்ற ஒரு ஆசை, ஒரு மோகம். யாருமே அரச சபையில் அரண் மாளிகையில் இல்லாத சந்தர்ப்பத்தில் வராவதத்துஹு அல்லதி ஹுவ ஃபீ பைத்திஹா அன் நஃப்ஸிஹி, அவருக்கு ஆசை வந்துச்சு, எப்படி சரி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடையணும் என்று. வகல்லகத்தில் அபுவாப், எல்லா கதவுகளும் மூடப்பட்டு விட்டது, மூடினான். வகாலத் ஹைதலக், அந்த பெண்மணி சொல்றாள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, என்னை நீ அடைந்து கொள், என்னோடு நீ என்னுடைய ஆசைக்கு இணங்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றார்கள், கால மஆதல்லாஹ், அல்லாஹ் என்னை பாதுகாப்பானாக. இன்னஹு ரப்பி அஹ்ஸன மத்வாய், என்னுடைய அரசன் உன்னுடைய கணவர் எனக்கு தங்க இடம் கொடுத்து என்னை இந்த அரண்மனையில் வாழ வைத்து என்னை பராமரித்தான், என்னை பாதுகாத்தான், நான் அவனுக்கு மோசடி செய்ய மாட்டேன். இன்னஹு லா யுஃப்லிஹுல் ஸாலிமூன், அநியாயம் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்ப மாட்டான். யார் இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம்? சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்கிறது, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் யஅகூப் அலைஹிஸ்ஸலாம். யஅகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் தான் ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். ஒரு வாப்பம்மாவுடைய பக்குவம், ஒரு வாப்பம்மாவுடைய தக்குவா, பாவத்தை கண்டு சாரா அலைஹிஸ்ஸலாம் எப்படி அந்த அரண்மனைக்குள் ஓடினார்களோ அதே சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பரம்பரையில் வந்த பேரப்புள்ள தன்னுடைய அரசனுடைய மனைவி அழைக்கிறார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயந்தார்கள், அப்படியே ஓடுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ். இதுதான் குடும்ப வாழ்க்கை என்று. எங்களோட ரத்தம் ஒரு 4-5 பரம்பரைக்கு போய்கொண்டே இருக்கு, அதை விட கூடும். நாங்க நினைக்க கூடாது எங்க புள்ள மட்டும் நல்லா இருந்தா சரி என்று. இல்ல, எங்க புள்ளட புள்ளையும் நல்லா இருக்கணும், அந்த புள்ளையும் நல்லா இருக்கணும். அப்படியேதான் நாங்க நல்லா வாழ்ந்து காட்டணும். சாரா அலைஹிஸ்ஸலாம் அவரோட வாழ்க்கை அதுதான் சொல்லித்தரு. சொல்லுவாங்க, நூலை போலதான் சேலை, தாயை போன்றுதான் பிள்ளைகள். உம்மா வாப்பா எப்படியோ அப்படித்தான் பிள்ளைகள். மறந்துடுவாங்க. உம்மா வாப்பா எப்படி வாழ்றோமோ, பிள்ளைகளுக்கு எந்த வாழ்க்கையை பிக்சராக கொடுக்கிறோமோ அப்படித்தான் பிள்ளைகள் வாழப்போகிறார்கள். வேற வாழ்க்கை அவங்களுக்கு தெரியாது. நாங்க வீட்டில் இருக்கிற நேரம் நான் என் மனைவி எல்லாம் ஆங்கிலத்துல பேசினா எங்களை புள்ள ஆங்கிலம் படிக்க தேவையில்லை, ஆங்கிலம் பேச ஆரம்பிக்கும்.
நானும் என் மனைவியும் என்னுடைய பெற்றோர்களும் தமிழ் மொழியில் பேசினால் என்னுடைய பிள்ளைகள் தமிழ் மொழியை கற்க தேவையில்லை, தமிழிலே பேசுவார்கள். அரபியிலே பேசினால் அரபியிலே பேசுவார்கள், மலையாளத்தில் பேசினால் மலையாளத்திலே பேசுவார்கள். ஏனென்றால் எதை கேட்கிறார்களோ அதுதான் மார்க்கம், எதை பார்க்கிறார்களோ அதுதான் வாழ்க்கை. உம்மா வாப்பாஸ் தன்னுடைய வாழ்க்கையில நல்லா இருந்தா 100க்கு 100 நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்தில் இல்லாட்டியும் நாங்க மௌத்தா போனா சரி நல்லா வாழுவோம். குடும்ப வாழ்க்கை ஆக முக்கியமானது, ஆக முக்கியமானது குடும்ப வாழ்க்கை. எங்களோட முடிவடைகிறது இல்லை, எங்களுக்கு பின்னால் எங்களோட சந்ததியினர்களுக்கும் நாங்கள் மார்க்கத்தை கொடுப்போம், தீனை கொடுப்போம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரோட வாழ்க்கையில இன்னொரு விஷயம்தான் ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். நல்லா கேளுங்க, இந்த சம்பவங்களை கேளுங்க, அல்லாஹ் ரஹ்மத் செய்வானா. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை அறுத்து பலியிடுறதுக்கு அல்லாஹ்வுடைய ஒரு கட்டளை அழைச்சு கொண்டு போறாங்க. மகன் கிட்ட ஆலோசனை கேட்கிறார், வாப்பா வாப்பா மகன், கனவுல இப்படி காட்டப்பட்டது, நான் என்ன செய்ய? எப்படி? இன்னி அஸ்பஹுக, நான் உன்னை அறுத்து பலியிடும், அல்லாஹ்வுடைய கட்டளை, உங்களோட அபிப்பிராயம் என்ன? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இஃப்அல் மா துஅமர், பாப்பா உங்களுக்கு எது ஏவப்பட்டதோ அதை நீங்க செய்யுங்க. அல்லாஹ் உங்களுக்கு எதை சொல்லி இருக்கிறானோ அதை நீங்க செய்யும். எத்தனை வயசு? 30-40 வயசு இல்ல, பருவ வயது அப்பதான் அடைய போகுது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு. இந்த வார்த்தை எப்படி பேசியிருப்பாங்க? இந்த வார்த்தைய எப்படி பேசியிருப்பாங்க? இந்த பேணுதல் எப்படி கிடைச்சிருக்கு? இன்புட் இல்லாம அவுட்புட் கிடைக்காது. எங்கள்கிட்ட வந்தா தான் நாங்க கொடுப்போம். மூச்சை எடுத்துதான் மூச்சை விட போறோம். எது கல்வுக்கு வருமோ, எது வாழ்க்கையில வருமோ, அதுதான் எங்களுடைய வாழ்க்கையுடைய வெளிப்பாடாக இருக்கும். எப்படி கிடைச்சிருக்கும் அந்த வார்த்தை? பாப்பா உங்களுக்கு எது சொல்லப்படுதோ அதை செய்யுங்க. நீங்க யார் சொல்லிக் கொடுத்த இந்த பாடம்? இந்த ஈமானுடைய பாடம் யார் சொல்லிக் கொடுத்திருப்பாங்க? ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரண்டாவது மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம். வைங்க இந்த பெயர்களை பிள்ளைகளுக்கு வைங்க, நல்ல பெயர்கள், தியாகிகளுடைய பெயர்கள்.
இன்னைக்கு இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக் எல்லாம் இல்ல, சஹாபாக்களுடைய பெயர்களே இல்லை. ஏழுமண்டா இந்த கிரிக்கெட் பிளேயர்மார், நல்ல நடிகர்மார்களோட பெயர்களை வைக்கலுமண்டா அதுதான் எங்களோட சமூகத்துல பெருசா வச்சிருப்பாங்க. சஹாபாக்களுடைய பெயர்களை வைங்க, நபிமார்களுடைய பெயர்களை வைங்க. ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டாவது மனைவி. அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி அறிவிக்கிறான், நீங்க ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை கூட்டிக் கொண்டு போய் மக்கால விடணும். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிடைச்ச புதுசி கைப்புள்ள. அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்கன்னா, குர்ஆனும் சொல்லுது, ரப்பி இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிபாதின் கைரி தி ஸர்இன் இந்த பைத்திகல் முஹர்ரம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செஞ்சாங்க, யா அல்லாஹ், புட்பூண்டு இல்லாத மக்களுடைய மக்களுடைய சனப்பழக்கம் இல்லாத ஒரு பாலை வனத்தில் என்னுடைய குடும்பத்தை நான் குடியமர்த்திருக்கிறேன். இப்பதான் பெரிய பெரிய கட்டிடங்கள், பெரிய பெரிய பாதைகள், கடை தெருவுகள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் அந்த காபத்துல்லாவுடைய அடையாளம் மட்டும்தான், வேற யாரும் இல்லை அந்த இடத்துல. இப்ப கொஞ்சம் சாப்பாடை தண்ணியும் எடுத்துக்கொண்டு போய் காபத்துல்லாவுடைய இடத்துல ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை வைக்க போறாங்க. வச்சு திரும்பி வார நேரத்துல ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, இலா ஐன செய்தி, என்ன கணவரை எங்க போறீங்க? யாருமே இல்லை, புட்பூண்டுகள் இல்லை, நிலம் இல்லை, கட்டிடம் இல்லை, தண்ணீர் இல்லை, மக்களுடைய எந்த ஒரு நடமாட்டமும் இல்லை. ஒன்றும் பேசல, திரும்பி கூட பார்க்கல. மூன்றாவது தடவையாக அதற்கு ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டாங்க, அல்லாஹு அமரக பிஹாதா, இப்படித்தானா அல்லாஹ் உங்களுக்கு ஏவினான் என்னையும் என்னுடைய மகனையும் விட்டுட்டு போகும்படி? இப்ப இதை யாரு கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. நாங்க நினைக்க கூடாது கைப்புள்ள தானே, அதுக்கு எங்க விளங்க போகுது. காதுல அது எது போகுமோ அதுதான் அந்த பிள்ளைகள் வாழ்க்கையாக வாழ போறாங்க. சின்ன பிள்ளைகளை வச்சு தவறான வார்த்தைகள் பேசுவாங்க. சின்ன பிள்ளைகளுக்கு முன்னால குர்ஆன் ஓதுங்க, நல்ல ஈமானுடைய பேச்ச பேசுங்க, ஹதீஸுடைய பேச்ச பேசுங்க, பணத்துடைய மோகத்தை பேசவானன், துனியாவுடைய மோகத்தை பேசவானன், சண்டை சச்சரவுகள் ஈடுபடவானன். அந்த புள்ள சின்ன காலத்திலே எதை கேட்குதோ அதுதான் பெருசாகி அந்த வாழ்க்கை வாழ போகுது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கைப்புள்ள அந்த இடத்துல அந்த பாலைவனத்துல உம்மா கேட்கிற கணவர்கிட்ட, அல்லாஹ் அமரக பிஹாதா, அல்லாஹ் இப்படித்தானா உங்களுக்கு ஏவினான்? சொன்னாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், கால நஅம், ஆம், இப்படித்தான் எனக்கு ஏவப்பட்டுச்சு. ஏவப்பட்டது எதுவோ அதை நீங்கள் செய்யுமாறு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பின்னால் குர்பான் கொடுக்கிற நேரத்தில் சொன்னாங்களே, அது என்ன வார்த்தை என்றால் தன்னுடைய வாப்பாவும் தன்னுடைய உம்மாவும் பேசிக்கொண்ட வார்த்தை. மறந்துடவானம், எப்படி குடும்ப வாழ்க்கை நாங்கள் வாழ்றோமோ அதுதான் எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பிரதிபலன் ஆக போகுது இன்ஷா அல்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆனா எங்களோட வாழ்க்கையெல்லாம் பார்த்தாண்டா ரொம்ப கவலையான விஷயம். பெற்றோர்களோட வாழ்க்கையை பார்த்தா ரொம்ப கவலை. எந்த ஒரு முன்மாதிரியும் பிள்ளைகளுக்கு முன்னால நாங்க வைக்கல. என்ன முன்மாதிரி வச்சிருக்கிறோம்? எங்களோட பிள்ளைகள் நல்லா வாழ்றதுக்கான வழிய நாங்க தான் செய்யணும், வேற யாரும் செய்ய போறில்லை. கல்யாணம் பேசும்போது எப்படி கேட்பாங்க, நீங்க யாருட மகன்? வாப்பா பார்ப்பாங்க, வாப்பாட கொல்ட்டி எப்படி, உம்மாட கொல்ட்டி எப்படி, எப்படி குடும்பம். நல்ல குடும்பத்தில் உள்ளவங்க குடும்பத்தை பார்த்து தான் கல்யாணம் முடிச்சு கொடுப்பாங்க. நாங்க நல்லா வாழல, எங்கட வாழ்க்கை பாவத்தோடு இருக்குது, எங்கட வாழ்க்கை சும்மா ஏதோ ஒரு மிருகங்களை போல நாங்க வாழ்றோம் நினைச்சு கொள்ளுங்க. பிள்ளைகளோட வாழ்க்கையை மண் தான். சவுதி நாட்டுல ஒரு 7 வயசு சிறுவன், யூடியூப்ல இருக்கு பாருங்க, ரெண்டு கண்ணும் குருடு, முழு குர்ஆனை மனனம் செஞ்சாச்சு. முழு குர்ஆன். இதுதான் சாதனை. அல்லாஹ்வுடைய இல்ம், அல்லாஹ்வுடைய கலாம பாடமாக்குறது ஒரு சாதனை. அந்த புள்ளைகிட்ட பேட்டி கண்டாங்க, மகன் நீங்க எப்படி இந்த ரெண்டு கண்ணும் குருடா இருந்து கொண்டு குர்ஆனை பாடமாக்கினீங்க, எப்படி பாடமாக்கினீங்க? இப்ப நாங்க சொல்றோம் எப்படின்னா, மதரசால தான் குர்ஆன் ஓதணும், மதரசால தான் குர்ஆனை பாடமாக்கணும். எங்கேயுமே இல்ல, மதரசால தான் குர்ஆன் ஓதி கொடுக்கணும். எங்கேயும் குர்ஆன் ஹதீஸ்ல தேடலாம். எங்க ஓதி கொடுக்கணும்? உம்மா வாப்பா தான் குர்ஆன் ஓதி கொடுக்கணும். உங்களோட வேலையை நாங்க செய்யறோம், நீங்க எல்லாரும் சேர்ந்து செய்யற வேலையை நாங்க செய்யறோம். இது எங்கட பொறுப்பு அல்ல குர்ஆன் ஓதி கொடுக்கிறது. குர்ஆன் ஓதி கொடுக்கிறது ஒரு உம்மாவுடைய ஒரு வாப்பாவுடைய பொறுப்பு.
அந்த பிள்ளைகிட்ட கேட்டாங்க, எப்படி நீங்க இந்த குர்ஆனை 7 வயசுல பாடமாக்கினீங்க? அந்த புள்ள சொல்லுது, ஏண்ட உம்மா குர்ஆனை ஓதி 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 ஏண்ட காதுல ஊதுவா, நான் பாடமாக்கினேன். 7 அல்லது 8 வயசுல முழு குர்ஆனும் பாடம். எவ்வளவு பெரிய ஒரு தியாகம் செஞ்சிருக்கணும் அந்த தாய். நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம்? எங்களோட பிள்ளைகளுடைய தீனுடைய விஷயத்துக்கு நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம்? இஜிப்ட்ல 9 வயசு ஒரு புள்ள முழு குர்ஆனை பாடமா அப்ப கேட்கிறாங்க. எப்படின்னா, உங்களுக்கு கண் பார்வை கிடைச்சா.